இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் இருந்தால் போதுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் ஃபுல் லோன் பண்ணிக்கலாங்க. வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டினா போதும். இந்த வண்டி சொந்த சொந்தமாக. இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் முப்பதாயிரம் மட்டுமே. முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு இன்ஜின் குவாலிட்டியா ஒரு வண்டிக்கு வந்துருக்குங்க. வண்டி அவ்வளோ இன்ஜின் குவாலிட்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும். மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கீழே வண்டி கிடைக்காதுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. இந்த வண்டி விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் மட்டுமே. வண்டி ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. இந்த வண்டிக்கு நீங்க டவுன் பேமெண்ட் கட்டவே வேணாம். ஃபுல் லோன் பண்ணி தர போறோம். வெறும் எண்பத்தி ஐயாயிரம் மட்டுமே. அது மாசம் ஐயாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட்ல நம்மளோட கார் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் மட்டுமே. வெறும் எண்பதாயிரம் டு ஒன் லேக் கட்டினா போறோம். உங்க சிபில் பக்கா வந்தா ஃபுல் லோன் கூட பண்ணி தர போறோங்க. மார்க்கெட் செக் செக் பண்ணி பாருங்க. ஆட்டோமேட்டிக் கிறிஸ்டா கிடையவே கிடையாது, அதை மிஸ் பண்ண வேணாம். வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மட்டுமே. இந்த வண்டி ஃபேஸ்டா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, எஃப்சியோட இருக்கு. A C, power steering, power window, central lock, நாலு வீலும் பார்த்தீங்கன்னா அலாய் வீல் போட்டிருக்குங்க. இந்த வண்டி விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் மட்டுமே. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிரசாந்த் கார்ஸ்ல பார்த்தீங்கன்னா பிரசாந்த் பேச போறேங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்தீங்கன்னா நிறைய கார் பார்க்க போறோம். நாற்பது டைப் நம்ம கார், நம்ம நிறைய கார் இருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் பட்ட கார் இருக்குங்க. லோ டவுன் பேமெண்ட்ல நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் கட்டின கார் இருக்கு. நம்ம ஃபுல் லோன்ல நம்ம கார் இருக்கு. பத்தாயிரம் கட்டின கார் இருக்குங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்விஃப்ட், ரெண்டு போலோ, ரெண்டு வெர்னா, ரெண்டு ஜென்னு, ரெண்டு ஆல்டோ, ரெண்டு ஃபியஸ்டா, நம்மகிட்ட முப்பது நாற்பது கார் நம்ம இருக்குங்க. மெயினாக ஓட்டி நம்ம பத்து கார் இருக்குங்க. ஜென் ஆல்டோ நம்ம கார் இருக்குங்க. எக்கோ ஸ்போர்ட், ஜாஸ், கிறிஸ்டா நம்ம நிறைய டைப் கார் இருக்குங்க. நம்ம ஷோரூம் பார்த்தீங்க எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பெரிய காலனி பஸ் ஸ்டாப் வந்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் இருக்கும். அந்த பெட்ரோல் பங்கை ஒட்டி நேராக உள்ள வந்தீங்கன்னா பதினஞ்சாம் மைல் ரோட்ல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இரநூறு மீட்டர்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஷோரூம் லொக்கேட்டா இருக்கு. நேரில் வாங்க. இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கார் லவர்க்காக வண்டி கொண்டிருக்குங்க. நீங்க விருப்பப்பட்ட கார் கண்டிப்பா இங்க இருக்கும். நேரில் வந்து பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஐவிடெக்கு ஒயிட் கலர்ல வண்டிக்கு வந்திருக்குங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர் ஒரு ஒயிட் கலர்ல வண்டி குவாலிட்டியா இருக்கும். ஒரு ஹோண்டா லவர்ஸ்க்காகவே ஐவிடெக் பத்தி எல்லாம் தெரியுங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. நாலு டயர் அலாய் வீல் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்து பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், ஃபோல்டபிள் மிரர் வந்துடும். பாத்தீங்கன்னா நாலு டயரும் எயிட்டி பர்சன்ட் கண்டிப்பா இருக்குங்க. இந்த வண்டி பிரைஸ் மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க. மூணு லேக்ஸ் மேல தான் போய் த்ரீ லேக்ஸ் மேல தான் போயிட்டு இருக்கும். நம்ம நம்ம வியூவர்ஸ்க்காக பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் கொடுத்துடலாம். ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடல், எஃப்சி, இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டோட போனஸ் தர போறோங்க. டொயோட்டா கிறிஸ்டாங்க. கிறிஸ்டாக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்கு. உங்களுக்கே தெரியும் கிறிஸ்டா எவ்வளவு டிமாண்டுன்னு. அது ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆட்டோமேட்டிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் கிறிஸ்டா ரெண்டே ஓனர் வண்டி கொண்டிருக்குங்க. இந்த வண்டி எல்லாமே ஃபுல் ஆப்ஷனுங்க. நாலு வீல் அலாய் வீல் வந்துடும். சென்ட்ரல் லாக் போச்சு சொல்லவே தேவையில்லை. கிறிஸ்டானாவே பெரிய கார் தான். எல்லா ஆப்ஷனுமே வந்துருங்க. மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க. இருபத்தி மூணு ரூபாய் கம்மி வண்டி கிடையாதுங்க. இந்த வண்டி நம்ம வியூவர்ஸ்க்காக பத்தொன்பது லட்சத்தி எண்பது கொடுக்க போறோம். அந்த பத்தொன்பது லட்சத்தி எண்பதாயிரம் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பதாயிரம் டு ஒன் லேக் கட்டினா போறோம். உங்க சிபில் பக்கா வந்தா ஃபுல் கூட பண்ணி தர போறோங்க. மார்க்கெட் செக் செக் பண்ணி பாருங்க. ஆட்டோமேட்டிக் கிறிஸ்டா கிடையவே கிடையாது, அதை மிஸ் பண்ண வேணாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு model Renault Kwid R X T variant. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ஏசி வந்துருங்க. டயரிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜா இருக்குங்க. இந்த ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நீங்க டவுன் பேமெண்ட் கட்டவே வேணாம். ஃபுல் லோன் பண்ணி தர போறோம். ரெனால்டு கிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ரெண்டே ஓனர். விலை பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் மட்டுமே. அந்த மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் பார்த்தீங்கன்னா உங்க சிபில் பக்கா வந்தா போதும். தமிழ்நாடு முழுக்க லோன் நானே பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி யாரும் மிஸ் பண்ண வேணாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதிக்கு ஸ்விஃப்ட்டுங்க.
உங்களுக்கே தெரியும் ஸ்விஃப்ட்னாவே எவ்வளோ டிமாண்டுன்னு தெரியும். அது டீசல் வண்டினாவே பயங்கர டிமாண்டுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலு ஸ்விஃப்ட் விடிஐ. இது வந்து விடிஐ வேரியண்ட்டுங்க. Power steering, central lock, power window எல்லாமே வந்து டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கண்டிஷன் டயர் இருக்கும். ஏசி ஓகேங்க, பவர் ஸ்டேரிங் ஓகேங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸும் கரண்ட்டு, பொல்யூஷனும் கரண்ட்டுங்க. இந்த வண்டி விலை செக் பண்ணி பாருங்க. மார்க்கெட்ல ரெண்டு எண்பது மூன்று ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. நம்ம நம்ம வியூவர்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா இந்த வண்டி விலை ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் மட்டுமே. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் ஸ்விஃப்ட் விடிஐ எஃப்சி கரெக்டாக பண்ண போறோம் நம்ம. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் வெஹிக்கிள் சொல்ல முடியாதுங்க. ஒரு பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான வெஹிக்கிள் போலோ, வோல்க்ஸ்வேகன் போலோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. A C, power steering, central lock, power window எல்லாமே வந்துருங்க. ரெட் கலர்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்ல வண்டிக்கு வந்துருக்குங்க. இந்த வண்டி பார்த்தா டீசல் வேரியன்ட் வண்டிங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா கேரண்டி பதினெட்டு இருபது கிடைக்கும். இந்த வண்டி என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா இது கம்ஃபர்ட் லைன் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டே ஓனர் வெஹிக்கிள். மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க. மூணு லட்சம் மூணு லட்சம் போட்டிருப்பாங்க. நம்ம நம்ம வியூவர்ஸாக என்ன விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் மட்டுமே. ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரெட் கலர் வண்டி ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல வண்டி கொண்டிருக்கு. யாரும் மிஸ் பண்ண வேணாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சேம் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க. விடிஐ வண்டி, டீசல் வேரியன்ட் தான். ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டே ஓனர் வெஹிக்கிள். மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா மினிமமா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கம்மி வண்டி கிடைக்கவே கிடைக்காதுங்க. நான் ஆஃபர் பேச பேச போறோம் நம்ம. ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் மட்டுமே. மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டி ரேட் கிடைக்க கிடைக்காதுங்க. பிளாக் கலர் வெஹிக்கிள், ஒரு ஃபுல் கண்டிஷன்ல வண்டிக்கு வந்திருக்குங்க. டீசல் வேணும். டயரும் பார்த்தீங்கன்னா நாலு பூ டயர் போட்டிருக்காங்க. விலை ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் மட்டுமே. நம்ம வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட அதிகமாக கேட்கறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லேக்லேருந்து ஒன் ஃபைவ் லேக்ஸ்க்குள்ள நிறைய பேர் கார் கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் ஒரு எஃப்சியோட ஏசியோட ஃபர்ஸ்ட் வண்டிக்கு வந்திருக்குங்க. ஒன்றில் ரெண்டுல நம்ம எட்டு கார் பக்கம் இருக்கு. மொதல் வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு வெர்னாங்க. ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. A C, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங்ல. விலை செக் பண்ணி பாருங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கம்மி வண்டி கிடைக்காதுங்க. வண்டி விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மட்டுமே. இந்த விலைக்கு நீங்க கார் எங்கேயும் வாங்கவே முடியாதுங்க. இங்க மட்டும் நம்ம கிடைக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வண்டி ஃபேஸ்டா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, எஃப்சியோட இருக்கு. A C, power steering, power window, central lock, நாலு வீலும் பாத்தீங்கன்னா அலாய் வீல் போட்டிருக்குங்க. இந்த வண்டி விலை என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் மட்டுமே. அடுத்து பாத்தீங்கன்னா இண்டிகோனாவே ஃபேன்ஸ் அதிகம், இண்டிகாவே ஃபேன்ஸ். அது இண்டிகாங்க டிக்கி வச்ச வண்டி இது வண்டிங்க. இந்த வண்டி என்ன மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. மூணு வருஷனுக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா F C current, power window working, power steering ஒர்க்கிங்க. நாலு அலாய் வீல் போட்டிருக்கு. பாடி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா இண்டிகோக்கு பார்த்தீங்கன்னா கேரண்டி இருபதுக்கு மேலே கண்டிப்பாக கேரண்டி கிடைக்குங்க. வண்டி அவுட்ல நீங்களே பாருங்க. இந்த விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ஐயாயிரம் மட்டுமே. எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு இண்டிகோ எஃப்சி தர போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Ford Fiesta, same Ford Fiesta பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் மட்டுமே. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் வண்டிங்க. எஃப்சி வேணாம எடுத்து கொடுத்துடலாம். சேம் நாலு அலாய் வந்துடும். சென்ட்ரல் லாக்கு, ஹோஸ்ட் எல்லாமே வந்துருங்க. ஒரு டாப் அண்ட் வெஹிக்கிள் தான். நீங்களே வண்டி ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அடுத்து வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் லோன் நம்ம கார் கேட்டிருந்தீங்க. அது மாசம் ஐயாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட்ல நம்மளோட கார் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே கொண்டு இருக்கங்க. ரெண்டே கால் ரெண்டே லட்சம் பட்ஜெட்ல ஆல்டோ கொண்டு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டே ஓனர் வெஹிக்கிள். மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க. மினிமம் வண்டி விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருக்கும். இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் மட்டுமே. அந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் பார்த்தீங்கன்னா உங்க சிபில் பக்காவாக இருந்தால் போதும், ஃபுல் லோன் பண்ணிக்கலாம். சேம் வண்டி பார்த்தீங்கன்னா ரெட் கலர் போலோ கொண்டு இருக்குங்க. ரெண்டு போலோ மட்டும் இருக்கு. பன்னெண்டு மாடல் போலோ இது வந்து பன்னெண்டு மாடல், ஒரே owner, comfort line, A C, power steering, power central எல்லாமே ஒர்க்கிங்க. ரெட் கலர்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் வண்டி இருக்குங்க. ஒரு சிங்கிள் ஓனர் ரேட்டுங்க. இந்த வண்டி விலைன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க. கேரண்டியா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ஐம்பதுக்கு மேலே தான் போயிட்டு இருக்கும். குவாலிட்டி வெஹிக்கிள் கிடைக்கிறது ரொம்ப டிமாண்டுங்க. இந்த வண்டி விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் மட்டுமே. ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் பார்த்தீங்கன்னா ஒரு வால்ஸ்வேகன் போலோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி கிடைக்க கஷ்டம் தாங்க. இந்த வண்டி யாரும் மிஸ் பண்ணது வேணாம். இந்த வண்டி எந்த வேலையை கேட்டாங்க டீசல் போட்டு அப்படியே நீங்கள் ஓட்டிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் மட்டுமே. இந்த வண்டி ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டிங்க. F C current, A C working, central lock working, power window working. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு- ஒரு ஆஃப் பென்சில் கண்டிப்பாக கேரண்டி இருக்குங்க. பாடி எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். எந்த வேலையும் செய்ய தேவையில்லைங்க. இது பெட்ரோல் வேரியன்ட் காரு. இந்த வண்டி விலை மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கம்மி கிடைக்காதுங்க. நம்ம நம்ம வியூஸ்க்காக பார்த்தீங்கன்னா வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் மட்டுமே. நம்ம ரெண்டு பேர் தான் இருக்குங்க. ரெண்டுமே குவாலிட்டியான வெஹிக்கிள். நம்ம நம்பி வாங்க, வண்டி எட்டு போய்க்கலாம். நம்ம வண்டி நம்மகிட்ட ஓட்டி பழகறதுக்கு எப்பவுமே கார் இருக்கும். நம்ம நிறைய பேர் கேட்டுட்டே இருப்பீங்க. நம்ம ஸ்டாக் ரெகுலராக வச்சுட்டே இருப்பாங்க. அதுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் முப்பதாயிரம் மட்டுமே. முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு இன்ஜின் குவாலிட்டியாக ஒரு வண்டி கொண்டு இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ்ல கரண்ட் ஓவர் இருக்கு. எம்பிஃபைவ் இன்ஜினுங்க. ஒயிட் கலர்ல டிஎன் ஃபார்ட்டி ஃபைவ் நம்பர், ரெண்டே ஓனருங்க. வண்டி அவ்வளோ இன்ஜின் குவாலிட்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும். மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கீழே வண்டி கிடைக்காதுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. இந்த வண்டி விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் மட்டுமே. மாருதி எயிட் ஹண்ட்ரட்ல ஃபைவ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் ரொம்ப டிமாண்டான வண்டிங்க. அது எம்பிஃபைவ் இன்ஜினில் வண்டி கொண்டு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் மாடலு வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா மூணு கண்டிஷன் இருக்குங்க. M P F I engine, five speed gear box. வண்டி ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா the most demanded வெஹிக்கிளுங்க. ஒரு ஓல்டு லவர்ஸ்க்காகவே ஜென்னு கொண்டு இருக்கோம். ஜென்னு ரொம்ப ரொம்ப நல்லா கேட்டிருந்தாங்க. அதுக்காகவே பார்த்தா ரெண்டு ஜென் கொண்டு இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தா ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலுங்க. மூணு கண்டிஷன் இருக்குங்க. F C current, A C working, power steering வந்துருங்க. நாலு டயரும் புதுசு போட்டிருக்கு. மழை செக் பண்ணி பாருங்க. ஒன் லேக் ஒன்று பத்து போட்டு வண்டி குவாலிட்டியாக இருக்காதுங்க. ஒரு குவாலிட்டியான ஜென்னு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வண்டி ஒரு பெஸ்ட்டான வெஹிக்கிளுங்க. விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு எண்பத்தாயிரம் மட்டுமே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி மூணுல பார்த்தா டாப் எண்ட் வெஹிக்கிளுங்க. விஎக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. Back wiper, central lock, A C, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங்கு. இன்ஜினு ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூ மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி மூணு மாடல். விலைன்னு பார்த்தீங்கன்னா சேம் எண்பத்தாயிரம் மட்டுமே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஆல்டோங்க. ரெண்டே ஓனர் வெஹிக்கிளுங்க. ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ஒன்பது வாங்குறாங்க. இது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம், ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வந்துருக்குங்க. நம்ம நம்ம சப்ஸ்கிரைபருக்காக பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் மட்டுமே. மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கம்மி வண்டி கிடைக்காதுங்க. இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் மட்டுமே.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் பட்ஜெட்டில் போட்டு ஆல்டோ கேட்டிருந்தாங்க. அது எஃப்சியோட வேணும், ஏசியோட வண்டி கேட்டிருந்தாங்க. அதுக்காகவே ஒரு ஒயிட் கலரில் வண்டி கொண்டுருக்குங்க. இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் மட்டுமே. ஏசி ஒர்க்கிங்கு, பவர் ஸ்டேரிங் கிடையாதுங்க, நார்மல் ஸ்டேரிங் தான். ஏசி ஒர்க்கிங்கு, எஃப்சி கரண்டில் இருக்குங்க. ஒன் லேக் பட்ஜெட்டில் ஒரு ஃபேமிலி யூஸ் ஓட்டி பண்ணிட்டு வச்சிருக்க இந்த வண்டி பெஸ்ட்டான ஆப்ஷனுங்க. நம்ம சிவிக்னு ஒரு தனியாக கிரேஸ் இருக்குங்க. நம்ம பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ட்ரு வெஹிக்கிள் ரொம்ப ஆள் ஆசைப்பட்டிருப்பாங்க. அதுக்காகவே ஒரு நார்மல் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ட்ரு பண்ண வெஹிக்கிள் கொண்டு வந்துருக்குங்க. இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் மட்டுமே. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பார்த்தீங்கன்னா front skirt skirts, bonnet, fender எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் மாடிஃபை பண்ணிக்காங்க. லைட்டு பக்கம் மாடிஃபை பண்ணிக்க. ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு. பாடி பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ண தேவையில்லைங்க, ஃபுல்லாக மாடிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா சீட் கவரு, டாப்பு எல்லாமே போட்டு வண்டி ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். உள்ள நீங்களே பாருங்கள். நீங்கள் எடுத்து எந்த அளவு செய்ய தேவையில்லை. ஒரு ஆட்டோமேட்டிக்கல் வெஹிக்கிளுங்க. ஒரு ரெட் கலரில் ஸ்போர்ட்ஸ் லுக்கில் ஒரு ரேஸ் கார் மாதிரியே வண்டி அப்லோட் பண்ணி வச்சுருக்காங்க. மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க, மூணு லட்சம் மூணாயிரம் லட்சம் போயிட்டு இருக்கும். இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் சிவிக்கு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் மட்டுமே. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ஒரே ஓனர், ரேஸ் ரெடிகோ. ஒரு ஓட்டி பழகிட்டு ஒரு டிராஃபிக்ல ஓட்டுற மாதிரி குட்டியான வண்டி கேட்டிருந்தீங்க. அதுக்காக வண்டி கொண்டு ஒரு பச்சை கலர்ல வண்டி கொண்டு இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, air bag மட்டும் எல்லாம் வந்துருங்க. இந்த வண்டி விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் மட்டும். மார்க்கெட் செக் பண்ணி பாருங்க, ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் போயிட்டு இருக்கோம். நம்ம நம்ம சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலு ரேஷன் கூட நம்ம த- தரப்போறோம் நம்ம. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ஒரே owner, Ford echo sport petrol வண்டி, சிங்கிள் ஓனர் இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்து ஒரு நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. இது ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்து சென்ட்ரல் லாக் வந்துருங்க. பாடி ஒயிட் கலர்ல ஒரு அவுட்லுக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்குங்க. இந்த வண்டி விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டுமே. இந்த வண்டி இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் இருந்தால் போதுங்க. ஆல் ஓவர் தமிழ் நீங்கள் ஃபுல் லோன் பண்ணிக்கலாங்க. நாற்பதாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா சிபிலோட வாங்க, இதையும் சொந்தமாக்கிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்க கையில வெறும் பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் போதுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு ஹோண்டா ஜாஸ் ஆட்டோமேட்டிக் வந்துருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் வண்டியோட பெட்ரோல் வேண்டுங்க. இது சிஎன்ஜியோட இருக்குங்க. நாலு வீல் அலாய் வந்து போஸ்டேக் வந்து பவுண்டா வந்துருங்க. இந்த வண்டி விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு தொண்ணூத்தொம்பதாயிரம் மட்டுமே. அந்த அஞ்சு தொண்ணூத்தொம்பதாயிரம் பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டினா போதும். இந்த வண்டி சொந்த சொந்தமாக்கிக்கலாம். உங்க சிபிலை மட்டும் கொண்டு வாங்க, ஒரு பத்தாயிரம் கொண்டு வாங்க. இந்த வண்டி ஃபுல் பண்ணி கொடுத்துறேன் உங்களுக்கு.